Welcome to Hidden Cook channel. அடிக்கிற வெயிலுக்கு கூலிங்காக ஏதாவது ஜூஸ் குடிக்கணும், ஆனால் அது ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அப்படி ஹெல்த்தியான ஜூஸ் ரெசிபி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்கு 4 கேரட் எடுத்துக்கிறேன். 4 கேரட்டில் 3 கிளாஸ் ஜூஸ் ரெடி பண்ணிடலாம். கேரட்டை ஸ்கின் பீல் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் பாதி தேங்காய், கட் பண்ணி வச்சுருந்த கேரட், 6 டீஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கலாம். கூடவே 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம். அப்படி சேர்த்தா தண்ணி ஆகிடும், ஜூஸ் சாப்பிட்ற ஃபீலே இருக்காது. ரியல் கேரட்டோட டேஸ்ட்டு நம்ம எடுத்துக்கணும். ஸோ தண்ணி கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. பிளெண்ட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டா ஜூஸ் ரெடி ஆகிரும். நம்ம கிச்சனில் பேசிக்காக இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நாம் இன்றைக்கி ஜூஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட் அண்ட் கோகோனட் சேர்த்து சாப்பிடும்போது ஸ்கின் க்ளோக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஜூஸ் கூட ஐஸ் க்யூப், சப்சா சீட்ஸும் சேர்த்துருக்கேன். டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கேரட் ஜூஸ் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.